வணக்கம். யாவருக்கும் உரைப்போம் பதிவில் நம்ம மதுரை மீனாட்சி அம்பாள் பக்தர்களுக்காக என்னவெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கா அப்படின்றத நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு பதினேழாம் நூற்றாண்டில் மதுரையில் நடைபெற்ற சம்பவத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேன். புது மண்டபம் அப்படின்ற ஒரு மண்டபத்தை ஆயிரத்தி அறநூறுகள்ல திருமலை நாயக்கர் ராஜாவாக இருந்தபோது கட்டினாங்க. அந்த சமயத்துல என்ன ஒரு அற்புதமான செயலை நிகழ்வை நிகழ்த்தி நிகழ்த்தியிருக்கா. யாருக்காக நிகழ்த்தினா? ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதற்காக நிகழ்த்தினா. ஸோ இன்னைக்கு கதையில முக்கியமானவர் இந்த நீலகண்ட தீட்சிதர் தான். அவரை பத்தி ஃபுல்லா நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் வந்து மந்திரியாக இருந்தார் திருமலை நாயக்கர்கிட்ட. மந்திரினா நீங்க சாதாரணமா நினைச்சுக்காதீங்க, அப்பேற்பட்ட பரம்பரையில வந்தவர். இவருடைய பாட்டனார், முப்பாட்டனார், அப்பா இவங்க எல்லாமே அங்க அந்தந்த காலத்து பெரிய பெரிய ராஜாக்களால போற்றப்பட்டவர்கள், மதிக்கப்பட்டவர்கள். அந்த அளவுக்கு வித்வான்கள், எல்லாத்துலயும் சிறந்து விளங்கியவர்கள். இந்த நீலகண்ட தீட்சிதரும் திரிகால ஞானி. திரிகால ஞானினா அவருக்கு முக்காலமும் தெரியும். எப்படி தெரிஞ்சுது? அன்னை மீனாட்சியால தெரிஞ்சுது. ஏன் மீனாட்சியால தெரிஞ்சுது? மதுரையில தினமும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறத தன்னோட பழக்கமா வச்சிருந்தார். பொற்றாமரை குளக்கரையில் அமர்ந்து தினமும் தேவி மகாத்மியத்தை படிப்பார். இதனால பூரித்து போன அம்பாள் வந்து தன்னுடைய பரிபூரண அருளையுமே இந்த நீலகண்ட தீட்சிதருக்கு வழங்கிட்டான். அதனாலதான் இவருக்கு இவ்வளவு பெரிய ஞானம். இவர் இவ்வளவு ஞானத்தால இருந்ததாலையும் இவர்கிட்ட நிறைய வித்தைகள் இருந்ததாலையும் இந்த திருமலை நாயக்கர் வந்து தன்னுடைய மந்திரியாக ஆஹ் ஆட்சி பொறுப்புல உட்கார வச்சார். இவரும் அந்த பொறுப்பை ஏத்ததுக்கு ஒரு நியாயமா இருந்தார். இவருடைய இந்த மந்திரி பொறுப்புல என்ன பண்ணார்னா, மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த திருமலை நாயக்கருக்கு நல்ல பேர் வரணுன்றதுக்காக நல்ல நல்ல செயல்கள் எல்லாம் கரெக்டா எடுத்துன்னு போய் மக்கள் கிட்ட சேர்த்தாரு. இதனால மக்களுக்கும் இந்த நீலகண்ட தீட்சிதர் மேல மிகுந்த அன்பும் பக்தியும் மரியாதையும் வந்தது. இதனால மன்னனோட மதிப்பு உயர்றது மட்டும் இல்லாம இந்த நீலகண்டருடைய ஆஹ் பல விதமான திறமைகளும் அருளும் மக்கள் கிட்டெல்லாம் சென்றடைந்தது. நீலகண்டர் வந்து இந்த மந்திரியா இருக்கிற சமயத்துலதான் இந்த புது மண்டபம் கட்டப்பட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமலை நாயக்கர் ஆலோசனை பண்ணி ரெடி பண்றார். அப்போ மதுரையில நிறைய கோவில் எல்லாமும் இந்த ராஜா கட்டுறாரு. இந்த புது மண்டபம் அங்கங்க அந்தந்த பணிகள், கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த புது மண்டபம் கட்டின்னு இருக்காங்க. அப்போ மண்டபம் கட்டின்னு இருக்கும்போது எல்லார் சிலையும் அப்பெல்லாம் போடும்போது ராஜா ராணி ஆட்சி பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய சிலையை வடிக்கிறதும் அப்போ வந்து ரூலா இருந்தது. அப்போ இந்த திருமலை நாயக்கரின் சிலையை வந்து அந்த தலைமை சிற்பி வந்து செதுக்கின்னு இருக்கார். ராஜாவோட சிலை அருமையா செதுக்கிட்டார். ராணியோட சிலையை செதுக்க போறார். அங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்டே வந்தது.
மகாராணியுடைய சிலையை வடிச்சுன்னு வரும்போது மகாராணியின் தொடை கிட்ட சில்லு பெயர்ந்துடுது. அடடா, என்ன இப்படி ஆயிடுச்சு, பின்னமாயிடுச்சு சிலை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு கல்லை எடுத்து மறுபடியும் ராணியோட சிலையை செதுக்கின்னு வர்றார். திரும்பவும் இப்பயும் என்ன நடக்குது, அதே மாதிரி தொடக்கிட்ட செதுக்கின்னு வரும்போது தொடையிலேருந்து சில்லு பெயர்ந்து மறுபடியும் அந்த சிற்பம் வந்து முழுமை பெறாமல் அப்படியே பின்னமாயிடுது. இதனால ரொம்ப கஷ்டமாயிடுது சிற்பிக்கு. வேலை செய்யாம தனியா போய் உக்காந்துன்னு வருத்தப்பட்டு இருக்காரு. மேற்பார்வை பார்த்துட்டே வர்றாரு நீலகண்ட தீட்சிதர் மந்திரி. அப்போ ஏன் சிற்பி வேலையை பார்க்காம தனியா ஏதோ துன்பத்துல உட்காந்துருக்காருன்னு கிட்ட போய், சிற்பியே ஏன் நீங்க சிலை செய்யாம இங்க உட்காந்துருக்கீங்க, என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, சுவாமி நான் இந்த மாதிரி ராஜாவோட சிலையெல்லாம் செதுக்கிட்டேன், மத்த எல்லா சிற்பத்தையும் செதுக்கிட்டேன், எல்லாம் அற்புதமா முடிந்தது. ஆனா மகாராணியின் சிலையை மட்டும் செதுக்குன்னு வரும்போது அவங்களோட தொடக்கிட்ட பின்னம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்றாரு கவலையோட. ஓ, உன்னுடைய கவலைக்கு இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்கிறார் நீலகண்ட தீட்சிதர். யோசிச்சுட்டு, சிற்பி கவலைப்படாதீங்க, மீனாட்சியோட அருள் வந்து உங்களுக்கு என்னைக்கும் இருக்கும். உங்களுடைய இந்த கலை திறமைய போற்றுவதற்கு தான் அம்பாள் இப்படி செய்றா. இயற்கையிலேயே சாமுத்திரிகா லட்சணப்படி மகாராணியோட தொலை தொடையில இப்படி ஒரு தழும்பு இருந்திருக்கும், அதனாலதான் இங்கேயும் உங்களுக்கு அப்படி நடந்திருக்கு. கவலைப்படாம மத்த எல்லாத்தையும் முழுமையாக முடிச்சிடுங்க, ராணியோட சிலையையும் சீக்கிரம் முழுமைப்படுத்திடுங்க, சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை சொன்னதும் சிற்பிக்கு ரொம்ப சந்தோஷம், மனசு திருப்தி. நீலகண்ட தீட்சிதர் சொன்ன மாதிரியே மகாராணியோட சிலையை வந்து முழுமைப்படுத்திட்டு அடுத்தடுத்த வேலையெல்லாமும் முடிக்க போயிடுறாரு. மறுநாள் காலையில பொழுது புலருது. திருமலை நாயக்கர் வரார் எல்லா சிற்பத்தையும் பார்க்கறதுக்காக. வந்து தன்னுடைய சிற்பத்தை பார்க்கறாரு. ரொம்ப சந்தோஷம், என்ன அற்புதமா செஞ்சிருக்காரு இந்த சிற்பின்னு சொல்லி பாராட்டுறாரு. பாராட்டிட்டு அடுத்து அவரோட பார்வை எங்க போகுது, தனது மனைவியான மகாராணியின் சிற்பத்தின் மீது போகுது. அப்போ பார்த்துட்டே வரும்போது தொடையில இந்த மாதிரி பின்னம் இருக்கிறத பார்த்துட்டு சிற்பி கிட்ட கேட்கிறார், ஏன் அந்த இடத்த அப்படியே விட்டுட்டீங்க, அதை சரிப்படுத்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு தலைமை சிற்பி சொல்றாரு, அரசே, இயற்கையிலேயே மகாராணியின் தொடையில அப்படி ஒரு தழும்பு இருந்திருக்கலாம், அதனாலதான் உன்னுடைய சிற்பத்திலையும் அம்பாள் இப்படி ஒரு உன்னுடைய திறமையை காட்டியிருக்கான்னு சொன்னாரு மந்திரி, அதனாலதான் நான் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை கேட்டதும் ராஜாவோட கண்கள்லாம் வந்து அப்படி செவக்குது. ஏன்னா ராணியோட தொடையில இப்படி ஒரு தழும்பு இருக்குன்றதை எப்படி மந்திரி சொல்லியிருக்காரு. ராஜா தூக்கம் வராம கோவத்துல யோசனையோட படுத்துட்டு இருக்கார் தன் அரண்மனையில. என்ன கோவம், யார் மேல யோசனை? மந்திரி நீலகண்ட தீட்சிதர் மேலதான் யோசனை. ஏன்னா தன்னுடைய மனைவியின் தொடையில் இருக்கும் தழும்பு இவருக்கு எப்படி தெரிஞ்சுது? நாம அலுவல் காரணமா இவர் அந்தப்புறம் வரைக்கும் வர வைக்கிறோம், அப்போ தன் மகாராணி குளிக்கும் போது மறைஞ்சிருந்து பார்த்திருப்பாரோ, இவ்வளவு கேவலமானவரா இந்த மந்திரி, இவருக்கு ஏன் இப்படியெல்லாம் எண்ணம் போகுது அப்படின்னு இந்த நீலகண்ட தீட்சிதரை பத்தி தப்பு தப்பு தப்பா சந்தேகத்தோட அவர் யோசிச்சுன்னு படுத்துட்டு இருக்கார். அப்போ என்ன நினைக்கிறார், நாளை காலையில இந்த தீட்சிதரை அரண்மனை கூட்டின்னு வர சொல்லி எந்த கண்கள் மகாராணியின் தொடையை பார்த்ததோ அந்த ரெண்டு கண்ணையும் குத்தி குருடாக்கிடணும் அப்படின்னு ஒரு திட்டம் போடுறார். அதே மாதிரி காலையில சூரியன் உதிச்சதும் தன்னுடைய சேவகர்கள்லாம் கூப்பிட்டு போய் மந்திரியை உடனடியா கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறார். சேவகர்களும் அங்க வந்து வாசல்ல நிக்கிறாங்க. பார்த்தா அங்க என்ன பண்றார் நீலகண்ட தீட்சிதர், அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கார். பண்ணி தீபாராதனை காட்டிட்டு இருக்கார். தீபாராதனை காட்டி முடிச்சிட்டும் வெளியில நிக்கிறவங்களை பார்த்துட்டு என்னன்னு கேக்குறார். அப்போ உங்களை உடனடியா அரண்மனை கூட்டின்னு வர சொல்லியிருக்கார் ராஜா அப்படின்னு சொல்றாங்க பணியாட்கள். இதுல ஏதோ ஒரு விபரீதம் இருக்கு, அதனாலதான் இப்போ ராஜா அமைச்சிருக்காருன்றத ஞான திருஷ்டியால தெரிஞ்சுக்கிறார் இந்த மகான். உடனே என்ன பண்றார், அம்பாளை மனசுல நினைச்சுண்டு அந்த தீபாராதனை காட்டினார் இல்லையா அம்பாளுக்கு, அந்த கற்பூரத்தையே எடுத்து அந்த தீபாராதனையே தன் கண்ணுல கொட்டி தன் கண்ணை தானே குருடாக்கின்ட்டார் கற்பூரத்தால முழுமையா. இது நடந்தது எல்லாத்தையும் இந்த பணியாட்கள் பாக்குறாங்க. அரண்மனைக்கு ஓடி போய் ராஜா கிட்ட இங்க நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இத சொன்னதும் ராஜா அப்படியே அதிர்ந்து போய் எழுந்து நிக்கிறார். ஓடி வர்றார். வந்து, தீட்சதரே என்ன இது, எப்படி நான் மனசுல நினைச்சது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறார். அப்போ சிரிச்சுண்டே சொல்றாரு இந்த தீட்சதர், உன் மனைவியின் தொடையில் அப்படிதான் தழும்பு இருக்குன்றத எனக்கு அம்பாள் தெரிவிச்சா, அதுல போய் நீ என்ன சந்தேகப்பட்டுட்டியேப்பா, அதனாலதான் நீ மனசுல நினைச்சதையும் நானே நடத்தின்ட்டேன்றது. உடனே சாஷ்டாங்கமா அந்த நீலகண்ட தீட்சிதரின் கால்களை தொட்டு வணங்கிட்டு, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க சுவாமி, உங்களுடைய இந்த ஞானத்தை, உங்களோட இந்த சக்தியை, உங்க ஆற்றலை நான் உணராம பெரும் பாவியா உங்களை சந்தேகப்பட்டுட்டேனேன்னு சொல்லி தன்னைத்தானே அடிச்சுக்கிறார். அடிச்சுண்டு அழுதுண்டு மன்னிப்பு கேட்கிறார் நீலகண்ட தீட்சிதர்கிட்ட. அப்போதான் ஆஹ் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார் மன்னர் அவர்கிட்ட, ஐயா என்னாலதான் உங்க கண் இந்த மாதிரி குருடா போயிடுத்து, அதனால தயவு செய்து மறுபடியும் உங்களுக்கு பார்வை கிடைக்க நீங்க தான் மனசு வைக்கணும், அந்த தாய்கிட்ட சொல்லி நீங்களே உங்களுடைய கண் பார்வையை மீண்டும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வேண்டாரு. நான் இதை என்னோட பிச்சையா கேட்கறேன், உங்களுக்கு பார்வை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அம்பாளை நினைச்சு பதிகம் பாடுறாரு. பாடினதும் மீனாட்சி அருளால அவருக்கு பார்வை கிடைத்து விடுகிறது. நன்றி.